கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூற்றி முப்பது ஆறாம் வசனம். எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவர் காத்திருக்கிறது. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது ஒரு ஜாமக்காரன், அந்த ஒரு ஜாமக்காரன் வந்து விடிய காலத்தை விட காத்திருக்கு, அதோட அதிகமாக என் ஆத்துமா கர்த்தர் காத்திருக்கு சொல்லுவார். ஒரு ஜாமக்காரன் பார்த்தீங்கன்னா பட்டணத்தில் ஒரு ஜாமக்காரன் காத்திருந்தாருன்னா நைட்டில் ஏதாவது அந்நிய மக்கள், அந்நிய படைகள் ஏதாவது ஓடு ஓடுறாங்களா, யாராவது தாக்குதல் பண்ணுறாங்களா, அவர் எல்லாம் ஒரே உறங்கிட்டு இருக்கும், அவர் மட்டும் முழிச்சே இருப்பார், பார்த்துட்ருப்பார். அப்போ அவருக்கு அவருக்கு தாகம் இருக்கும், நைட்டே வந்துடக்கூடாது, ஏன்னா அவருக்கு தூக்கம் வரும், எல்லாம் வரும். ஆனால் எப்பண்டா விடியும்னு பார்த்துட்டு இருப்பார். ஒவ்வொரு டைம் பார்த்துட்டு இருப்பார். எப்போ விடிஞ்சிட்டா இவங்க ஓகே ஃப்ரீ ஆயிரும். பைபிளில் போட்டிருக்கு, அதை விட என் ஆத்துமா காத்திரு காத்து காத்திருக்கான். வாழ்க்கையில் அநேக கஷ்டங்களுக்காகவும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காக, பொருளாதார பிரச்சனை, ஒவ்வொரு விஷயத்துக்காக நமக்கு நம்ம ஆண்டவரன்னு கேட்டுட்ருப்போம். சில விஷயங்களுக்கு ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்துக்காக சில அநேக அது கேட்டுட்ருப்போம். அது எப்படி காத்து காத்து வேதம் எப்படி போட்டுருன்னா, அந்த அது ஜாமக்காரன் அது காத்திருக்காருல விடிய காலம், அதை விட அதிகமாக காத்திருக்குன்னு சொல்றது. இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையிலும் அநேக இதுக்காக நம்ம ஜெபிச்சுட்ருப்போம், அநேக காரியங்களுக்காக ஜெபிச்சுட்ருப்போம். இன்னும் அதிகமாக ஜெபிப்போம், இன்னும் ஒரு இன்னும் நம்ம அதிகமாக அதிகமாக ஆண்டவருக்கு காத்திருந்து ஜெபிப்போம், ஒரு வாஞ்சியோடு ஜெபிப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையிலும் ஒரு விடியலை கற்றுக் கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையிலையும் அந்த ஜாமக்காரன் சூ சூரியனை வெளிச்சத்தை விடியலை வெளி பார்க்கும்போது அவங்க சந்தோஷப்படும் போது உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு விடியலை கற்றுக் கொடுப்பார், எல்லாவற்றிலும் விடியலை கொடுப்பார். அதுக்கப்புறம் விசுவாசம் காத்திருக்க ஜெபிப்போம். கண்டிப்பாக தேவன் கிருபை செய்வார். அர்ப்பணிப்பு தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.